இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். பண்டை தமிழ் இலக்கியங்களைப் பற்றி அனைவருக்கும் போதுமான புரிதலை ஏற்படுத்தும் பொருட்டு அவற்றை பற்றி முகாமையான சில செய்திகளை சொல்லி அறிமுகப்படுத்தும் வகையில் இலக்கிய அறிமுகம் என்னும் தலைப்பில் வலையொலி ஓடை யூ அதாவது யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கப்பெற்றுள்ளது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி இலக்கிய அறிமுகம் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். இலக்கிய அறிமுகம் வலையொலி ஓடை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். இலக்கிய அறிமுகம் இருபத்து ஆறு, களவழி நாற்பது. களவழியை ஊன்றி படிப்பவர்கள் போரை வெறுப்பார்கள், அமைதியையே விரும்புவார்கள். கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் நிகழ்ச்சியாகிய போர்ச் செய்தி பற்றியது களவழி நாற்பது ஒன்றே. ஏர்க்களம் பற்றியும் போர்க்களம் பற்றியும் பாடப்பெறும் பாடல்கள் களவழி எனப்படும். இந்நூலில் உள்ள செய்யுள்கள் எல்லாம் களத்து என்றே முடியும் என்று முடியும் வகையில் வெண்பாக்களால் யாக்கப் பெற்றுள்ளன. நேரிசை வெண்பா, பஃறொடை வெண்பாக்களால் இந்நூல் அமைந்துள்ளது. சோழன் செங்கண்ணான் என்பவன் சேரமான் கணைக்கால் இரும்பொறை என்பவனுடன் போர் புரிந்தான். இந்த போர் கழுமலம் என்னும் ஊரிலே நடந்தது. இப்போரில் சேரன் தோற்றான், சோழன் வென்றான். தோற்ற சேரன் சோழனால் சிறைப்படுத்தப்பட்டான். சோழனுடைய சேரனுடைய நண்பர் பொய்கையார் என்னும் புலவர் அவர் சோழனுடைய வெற்றியை புகழ்ந்து பாடி சேரனை சிறையிலிருந்து விடுதலை செய்தார். இதுவே இந்நூல் தோன்றுவதற்கு காரணமாக கூறப்படும் வரலாறு. இந்நூலிலே யானை யானை போரை பற்றிய பாடல்களே மிகுதியாக காணப்படுகின்றன. சேரமானிடம் யானை படைகளே அதிகம். சோழ நாட்டில்தான் யானைகள் மிகுதி. சேர நாட்டில்தான் யானைகள் மிகுதி. ஆதலால் சேரனுக்கும் சோழனுக்கும் நடந்த போரிலே யானை படைகளின் சிதைவை பற்றி கூறுவது வியப்பன்று. போர்க்களத்தில் நடைபெறும் கொடுமை, போரால் மக்கள் மாண்டு மடியும் கொலை நடுங்க வைக்கும் காட்சி பார்ப்போர் உள்ளத்திலே அச்சத்தை ஊட்டும் போர்க்களக் காட்சி.
இவற்றை இக்களவழிப் பாடல்களிலே காணலாம். இந்நூலை ஊன்றிப் படிப்போர் போரை வெறுப்பார்கள், அமைதியையே விரும்புவார்கள். இக்கருத்தை இந்நூலின் பாடல்களில் காணலாம். போர்க்களத்தில் மடிந்து வீழ்ந்த வீரர்களின் உறவினர்கள் அவர்தம் உடல்களை தேடி அங்குமிங்கும் ஓடுகின்றனர். உடலத்தைக் கண்டு அழுது அரற்றுகின்றனர். இக்காட்சி மரங்கள் அடர்ந்த சோலையிலே பெருங்காற்று புகுந்து சுழன்று சுழன்று அடிப்பதைக் கண்டு அஞ்சிய மயில் இனங்கள் வெவ்வேறு திசைகளிலே சிதறி ஓடுவதைப் போல இருந்தது என்று கூறுகின்றது ஒரு செய்யுள். இதோ அந்த பாடல். கடிகாவில் காற்று உற்று எறிய வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயில் இனம்போல் நாற்றிசையும் கேளிர் இழந்தார் அலறுபவே செங்கண் சினமால் பொருத களத்து. மற்றொரு பாட்டிலே மரவினைஞர், அதாவது தச்சர் வேலை செய்யும் இடத்தையும் போர்க்களத்தையும் ஒப்பிட்டு காட்டியுள்ளார் புலவர். இக்காட்சியை காணும்போது யாருடைய உள்ளமும் உருகாமல் இருக்காது. தச்சர் வேலை செய்யும் இடத்தை பார்த்தால் அலங்கோலமாகத்தான் காணப்படும். வேலை செய்யும் கருவிகள் பல இடங்களிலே சிதறி கிடக்கும். அறுபட்ட மரங்கள், துளையிடப்பட்ட சட்டங்கள், செதுக்கிய சிராய்த்தூள்கள் இவை எங்கு பார்த்தாலும் சிதறி கிடக்கும். போர்க்களத்திலும் ஆயுதங்கள் சிதறி கிடக்கும். பிணங்கள் குவிந்து கிடக்கும். துண்டிக்கப்பட்ட கைகால்கள் சிதறி கிடக்கும். சிதைந்த உடல்கள் உருமாறி கிடக்கும். யானை, தேர், குதிரை முதலியனவும் வீழ்ந்து கிடக்கும். இத்தகைய போர்க்களத்திற்கு தச்சுப்பட்டறையை ஒப்பிட்டது மிகவும் பொருத்தமானது. கொல்யானை பாயக் குடமுறுக்கி எவ்வாயும் புக்கவாய் எல்லாம் பிணம்பிறங்கத் தச்சன் வினைபடு பள்ளியில் தோன்றுமே செங்கண் சினமால் பொருத களத்து. இதுபோல் போர்க்களத்தின் காட்சியை காட்டும் பாடல்கள் பல. அற்றைத் தமிழில் படைக்கப்பெற்ற பாடல்கள் இற்றைத் தமிழர்கள் படித்து புரிந்து கொள்வது பெரிதும் கடினமே. மூலமும் உரையுமாக அமைந்த இக்கால நூல் கிட்டலாம். படித்து பண்டை தமிழகத்தின் வரலாற்றை புரிந்து கொள்ளுங்கள். நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. இலக்கிய அறிமுகம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழிய நேவிர், வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.